பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இந்தியாவுக்கே முன்னோடியான சுதந்திர போராட்டத்தில் முதல் வீர விளையாட்டை நடத்தி காட்டிய சிவகங்கை மண்ணில் இதை பேசுவது மிக பொருத்தம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் எனக்கு பேசுகிற போதே உடல் சிலிர்க்கிறது. இந்த சிவகங்கை மண்ணிலிருந்து இந்தியாவுக்கே முதல் பெண் வீராங்கனையாக அன்னை வேலுநாச்சியார் வந்ததை இந்திய வரலாறு மறைத்து விட்டது. ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், இந்தியா முழுவதும் சுதந்திர போராட்டத்தில் பெண்கள் என்று எடுத்தால் அவர்கள் சொல்கிற பெயர் ஜான்சி ராணி என்கிற பெயர். அவருடைய வீரத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அதற்கு முன்பே 78 ஆண்டுகளுக்கு முன்னால், நன்றாக கவனமித்துக் கொள்ளுங்கள், ஜான்சி ராணிக்கு 78 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் இருந்து ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்காக போர்க்களத்தில் இறங்கிய ஒரு பெண் என்றால் இந்தியாவிலேயே முதல் பெண் வீராங்கனை வேலுநாச்சியார். அதை தொடர்ந்து அவர் மட்டுமல்ல, அவரை தொடர்ந்து மருது இருவர்கள் என்கிற பெயரோடு மிகச் சரியாக சொன்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட 222வது நாள் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட மருது சகோதரர்கள் என்கிற மா வீரர்கள் இருக்கிற மண். தன் உடல் முழுவதும் எண்ணெயை ஊற்றிக்கொண்டு ஆங்கிலேயருடைய படைக்களத்தில் தன் உயிரை பலி கொடுத்த இந்தியாவின் முதல் பெண் மனித வெடிகுண்டு அன்னை குயிலி பிறந்த மண் இந்த மண். வீரம் ஒரு பக்கம், தியாகம் ஒரு பக்கம் என்றால் கலை இலக்கியத்திலும் கல்வியிலும் சோடை போனதல்ல சிவகங்கை மண். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பக்கத்தில் இருக்கிற காரைக்குடியில் ஒரு பரந்துபட்ட அளவில் அழகப்ப செட்டியாருடைய சிலை முன்னால் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இருக்கிறது. கோடி கொடுத்த கொடையன், குடியிருந்த வீடும் கொடுத்த விழுத்தகையன் என்று அவர் அன்றைக்கு அந்த பல்கலைக்கழகத்தை தொடங்காதிருந்திருந்தால் ஆயிரக்கணக்கான ஏழை பெண்களுக்கு கல்வி இல்லாமல் போயிருக்கும். அப்படி கல்வி வல்லன்மையிலும் சிறந்து விளங்குகிற மண் நம்முடைய மாவட்டம். அது மட்டுமல்ல, இதே சிவகங்கை மண், இந்த சிவகங்கை மண்ணில் இங்கே சகோதர மகன் மனோகரன் வந்திருந்தார். தமிழ் இலக்கியத்தில் புதிய வரவில் கவிஞர்களின் வேடந்தாங்கல் என்று சொல்கிற மிகச்சிறந்த எழுத்தாளர் மட்டுமல்ல, பதிப்பாளராகவும் இருந்து ஏராளமான கலை இலக்கியவாதிகளை நான் உட்பட என்னுடைய புத்தகத்தை முதன் முதலில் வீட்டுக்கு வந்து வாங்கி கொண்டு வந்து அவர் பதிப்பித்ததுதான் புதிய மரபுகள் என்கிற என்னுடைய கவிதை தொகுப்பு. அது கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் மதுரை பல்கலைக்கழகத்தில் MA Tamil வகுப்புக்கு பாடநூலாக இருந்தது. அப்பேற்பட்ட அண்ணன் மீ ராஜேந்திரனுடைய கால் பட்ட மண், கலை இலக்கிய மண் இந்த மண்.